எந்த விதத்திலும் மஹிந்த ராஜபக்ச Tamil மக்களின் வாக்களை பெறுவதற்கு தகுதியற்றவர். ஆனால் மைத்திரி இந்த இடத்திலே தகுதியானவரா என்று பார்க்கின்ற பொழுது Tamil மக்களுக்கு பொது வேட்பாளர் என்ன தருவதாக அல்லது என்ன அரசியல் தீர்வினை தருவதாக கூறியிருக்கின்றார் என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. Tamil மக்களை பொறுத்த வரைக்கும் மைத்திரிக்கு வாக்களிப்பதற்கு ஏதாவது நியாயபூர்வமான காரணங்கள் இருக்கின்றன வா என்று பார்த்தால் ஒன்றுமில்லை. Tamil மக்களை பற்றி சிறிதளவாவது ஏதாவது ஒரு வார்த்தையாவது இந்த இடத்திலே கூறியிருக்கின்றார்களா என்று பார்த்தால் இல்லை. அதை விட இன்று மைத்திரியின் விஞ்ஞாபனமானது ஒற்றையாட்சி, பௌத்தத்துக்கு முன்னுரிமை போன்றவற்றையே முதன்மைப்படுத்தி நிற்கின்றது. அது போக பதிமூன்றாவது திருத்தத்தில் கூறப்பட்டிருக்கின்ற மாகாண சபைக்குரிய அதிகாரங்களை எதனையுமே வழங்க மாட்டேன் என்பதையும் மிகவும் தெளிவாக மைத்திரி தன்னுடைய பேட்டிகளிலே அல்லது கூட்டங்களிலே கூறி வருகின்றார்கள். இந்த இடத்திலே Tamil மக்கள் என்ன அடிப்படையை வைத்து மைத்திரிக்கு வாக்களிக்க வேண்டும் என கூற முடியும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இங்கு மைத்திரிக்கு Tamil மக்கள் வாக்களிப்பதனால் Tamil மக்களுக்கு ஏதாவது ஆக குறைந்தபட்சம் ஒரு ஜனநாயக உரிமை, அதாவது இந்த சிங்கள மக்களுக்கு கிடைக்கப் போகின்றதாக கூறுகின்ற அந்த ஜனநாயக உரிமைகளாவது எமக்கு கிடைக்குமா என்று பார்த்தால் அது கூட எங்களுக்கு கிடைப்பதற்கான வழி வகைகள் எந்த நிச்சயமும் இல்லை. உதாரணமாக நான் கூறினால், திருகோணமலையிலே நகரசபையினால் திற கட்டப்பட்ட சந்தை கட்டிடத்தை திறப்பதற்கு மைத்திரி அதனை அனுமதிப்பாரா? அல்லது கன்னியாவிலே இருக்கின்ற சிவன் கோயிலை திருத்துவதற்கு அனுமதி கிடைக்குமா? இது போன்ற சாதாரண ஜனநாயக உரிமைகள் கூட Tamil மக்களுக்கு கிடைக்காது, கிடைப்பதற்கான எந்த நிச்சயமும் இல்லாத சந்தர்ப்பத்தில் அல்லது கிடைக்கும் என்ற ஒரு உறுதிமொழி இல்லாத நேரத்தில் எவ்வாறு Tamil மக்களை மைத்திரிக்கு வாக்களிக்குமாறு கூற முடியும்? அவ்வாறான இடத்திலே Tamil மக்கள் வாக்களிக்காது விட்டால் இந்த வாக்குகள் ம மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவானவையாக அல்லது மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு ச வாய்ப்பினை கொண்டு வரலாம் என கூறப்படுகின்றது. முதலாவது எங்களுக்கு இந்த இரண்டு பேருமே கொழுக்கட்டையும் மோதகம் மாதிரி தான். மஹிந்த ராஜபக்ச கொழுக்கட்டை என்றால் ஒரு மோதகம், வித்தியாசங்களில் கூற முடியாது. மஹிந்த ராஜபக்ச வந்தால் மேலும் அழிவுகளை செய்வார் என கூறப்படுகின்றது. நாங்கள் இதுவரைக்கும் பட்ட அழிவுகளும் பார்க்க இதற்கு மேலும் எங்களை அழிக்கிறதுக்கு நான் நினைக்க இல்லை வேறு யாருக்கும் முடியும் என்று. அது தவிர மைத்திரி வந்தால் மைத்திரியிடம் Tamil மக்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்ற போது அவர் அதற்கு கையை விரித்து விட்டால் மைத்திரியிடம் எமக்கு ஒரு பிடிமானம் எதுவும் இல்லை அவரை நெருக்குவதற்கு இந்த Tamil மக்களுடைய தீர்வினை தருமாறு. ஆனால் அதே பக்கத்தில் நீங்கள் மற்ற பக்கத்தில் பார்த்தால் மஹிந்த ராஜபக்சவை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக எமக்கு இந்த இந்த ஆட்சி மாற்றத்துக்கான உண்மையான நிகழ்ச்சி நிரலே சர்வதேச, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உடைய நிகழ்ச்சி நிரலாகவே காணப்படுகின்றது. ஆகவே இங்கு ஆட்சி Maatram நிகழுமா இருந்தால் உடனடியாக இன்று Tamil பிர பிரச்சனைகளை முன்வைத்திருக்கின்ற இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் கையை விரித்துவிடும் அல்லது மைந்த மைத்திரியிடம் கையை அளித்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் மாறி மஹிந்த ராஜபக்ச வருகின்ற பட்சத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கருவி நாங்கள் மட்டும்தான். ஆகவே நாங்கள் இந்த இடத்திலே எம்முடைய தலைமை இந்த பிரச்சனையிலே வெஸ்டையும் இந்தியாவையும் எவ்வாறு இந்த பிரச்சனையிலே கையாண்டு எமக்குரிய தீர்வினை மஹிந்தவை நிலைநிறுத்துவதனூடாக அல்லது மஹிந்த வந்தால் அல்லது மைத்திரி வந்தால் என்ன, இதனை கையாண்டு எவ்வாறு எடுப்பது என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த இடத்திலே ஒன்றை நான் கூற வேண்டும் என்னவென்றால், உண்மையாக நாங்கள் Tamil தரப்பானது ஒரு பொது வேட்பாளரை இந்த இடத்திலே நிறுத்தி அதனைத்தான் செய்திருக்க வேண்டும். பொது வேட்பாளரை நிறுத்தி எம்முடைய அரசியல் தீர்வுக்கான அடிப்படை கோரிக்கை என்ன என்பதனை முன்வைத்து இதனை ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக கருதி இலங்கை முழுவதும் உள்ள Tamil மக்களை அதற்காக வாக்களிக்க கோரி அதனை ஒரு ஆணையாக பெற்றிருந்தால் எமக்கு மைத்திரி வந்தால் என்ன, மஹிந்த வந்தால் என்ன, அந்த அடிப்படையில் அவர்களுடன் பேசுவதற்கும் மேலும் சர்வதேசத்திடமும் ஏனைய இடங்களிலும் நாங்கள் இந்த அடிப்படையிலே தான் பேசுவோம் என்பதை மக்களை ஆணையாக தந்திருக்கிறார் என்று கூறுவதற்கும் மிகவும் சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை எமது Tamil தரப்பு Tamil தலைமைகள் கைவிட்டு விட்டன என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த இடத்திலே வேணுமென்றால் இரண்டாவது வாக்காக வாக்கை அளிப்பதற்காக நாங்கள் ஒரு பேரம் பேசலை கூட இங்கு மைத்திரியுடன் நடத்தியிருக்கலாம். அதனை தவற விட்டுவிட்டு நாங்கள் இன்று எந்த விதமான ஒரு நிபந்தனையுமின்றி ஒரு பிளாங்க் செக்கில் கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இன்றைக்கு நாங்கள் மைத்திரிக்கு ஆதரவளிங்கன்னு சொல்லி சொல்கிறது இருக்குது. ஆகவே நாங்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் மைத்திரிகிட்ட ஆதரவளிங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு மைத்திரி ஒன்றும் தரப்போகிறதில்லை. ஆகவே எனக்கு தெரியலை மைத்திரிக்கு எவ்வாறு நாங்கள் அதில் வாக்குகளை நாங்கள் பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்கலாம் என்று. ஆகவே என்னுடைய கருத்தின் பிரகாரம் இங்கு Tamil மக்கள் இந்த தேர்தலில் அக்கறை கொள்ள தேவையில்லாத ஒரு தேர்தல். மனச்சாட்சியின்படி பார்த்தால் Tamil மக்கள் கூட்டாக இங்கு எவருக்குமே வாக்களிக்க முடியாது.